வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் சங்க இலக்கியத்தின் 8 தொகையில் இடம்பெற்றிருக்கிற ஐங்குறுநூற்றை குறித்து ஒரு செய்தியை பார்க்க இருக்கிறோம். ஐங்குறுநூறு அக இலக்கியம் என்பது நமக்கு தெரியும். மருதம் ஓரம்போகி, நெய்தல் அம்மூவன், கருதும் குறிஞ்சி கபிலர், கருதிய பாலை ஓதலாந்தை, பனிமுல்லை பேயனே, நூலை ஓது ஐங்குறுநூறு என்பது அந்த திணைப்பாடல்களை எந்த புலவர்கள் எழுதியிருக்கிறார்கள் என்பதை நினைவில் வைத்துக் கொள்வதற்கான ஒரு சுருக்கு வழி வெண்பாவாகும். ஐங்குறுநூற்றினுடைய வேட்கைப்பத்தில் இடம்பெற்றிருக்கிற சில செய்திகளை நாம் இன்று பார்க்க இருக்கிறோம். எவ்வளவு நேர்மறை செய்திகள் பாருங்கள். அக இலக்கியம் என்று நினைக்கிறோம், ஆனால் நாடு எவ்வாறு இருக்க வேண்டும் என்று ஒரு காதல் தலைவியினுடைய விருப்பத்தை அந்த பாடல்கள் சொல்கின்றன. நெற்பல பொலிக பொன் பெரிது சிறக்க, நாட்டிலே நெல் அதிக அளவில் விளையட்டும், பொன் பெரிய அளவில் இருக்கட்டும். பசியில் ஆகுக பிணி சேன் நீங்குக, நாட்டிலே பசி இல்லாமல் இருக்கட்டும், நோய் என்பது தூரத்திற்கு சென்று விடட்டும். விளைக வயலே வருக இரவலர், வேளாண்மை பெரிய அளவிலே இருக்கட்டும், இரவலர்களுக்கு நாம் மகிழ்ச்சியோடு பொருள் கொடுப்பதாக அது அமையட்டும். அரசு முறை செய்க களவு இல் ஆகுக, அரசன் நீதிமுறையோடு ஆட்சி செய்யட்டும், நாட்டிலே களவு இல்லாமல் இருக்கட்டும். வேந்து பகை தணிக என்று மன்னனிடத்திலே இருக்கிற பகை உணர்ச்சியும் அண்டை நாட்டு மன்னனிடத்திலே இருக்கிற பகை உணர்ச்சியும் தணியட்டும் என்று தலைவி வேண்டுகிறாள். எனவே அக இலக்கியங்களை படிக்கிற போது அது வெறும் காதலை மட்டும் படிப்பதாக சொல்வதாக நினைத்து கொண்டு நாம் தவிர்த்து விட வேண்டாம். அது நாட்டின் நன்மையை குறித்தும் வாழ்வின் புறச்செய்திகளை குறித்தும் நம்பிக்கையோடு பதிவு செய்திருக்கிறது என்கிற காரணத்தினால் அக இலக்கியங்களை அந்த கோணத்திலும் படித்தறிவோம் என்று சொல்லி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.